வணக்கம். தொல்லியல் சான்றுகள் அழிவடையும் நிலையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எந்த அளவுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கோ அதை விட நம்ம முன்னோர்களுக்கு வரலாறு தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பேச வந்திருக்கோம். அதாவது மைசூர்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருங்காட்சியகம் இருக்கு. இங்கதான் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த தொல்லியல் கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே கொண்டு போய் வச்சிருக்காங்க. எதுக்காக அங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தொல்லியல் ஆய்வகமா இருக்கிறது அங்கதான் இருக்கு அப்படிங்கிறதுனால மைசூர்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. இடையில வந்துக்கு தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் தண்ணி பிரச்சனை வந்தது இல்லையா, அப்ப நிறைய கலவரங்கள் நடந்துச்சு இல்லையா, அது அதனால இந்த தொல்லியல் சான்றுகள் எல்லாமே சேதமடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அதை எல்லாத்தையுமே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கல்வெட்டுகள், அது மட்டும் இல்லாம தொல்லியல் சான்றுகள் மொத்தத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வச்சாங்க. வச்ச இந்த இடத்துல ஒரு ஏசி இல்லை, ஒரு கல்வெட்டையோ ஒரு தொல்லியல் சான்று, மண்பானை, ஓடு, இது எல்லாத்தையுமே பாதுகாக்கிற மாதிரியான ஒரு கால சூழ்நிலையில இவங்க வைக்கல. அதனால இது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா அழியக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறதா சொல்லப்படுது. இதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு இடத்துல பாதுகாப்பா இருந்தது, அங்க அழிவற்று அழிவடைஞ்சிரும், அங்க இருக்கக்கூடிய கலவரத்தினாலையும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஏதாவது பண்ணி அதை ப சேதம் அடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து இங்க கொண்டு வந்து இங்க வச்சா இங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது இல்லாம இருக்கு. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கல்வெட்டுகள் இருந்தது, அதுல பதினாறாயிரம் கல்வெட்டுகள் இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதை பாதுகாக்க சரியான சூழ்நிலை இல்லை, இதுக்கான நிதி ஒதுக்கப்படலை, இது வந்து ஒரு ஏசி ரூம்ல இருக்கணும், கல்வெட்டுக்கு என்னென்ன மாதிரியான கால சூழ்நிலை இருக்கணுமோ அது எதுவுமே இங்க இல்லாதனால இது ஒருவேளை அழிவடைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்துலதான் தொல்லியல் அறிஞர்கள் எல்லாருமே இருக்காங்க. இதன் மூலமா தொல்லியல் அறிஞர்கள்ட்ட அவங்கள்ட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து இந்த இடத்துல நம்ம வச்சிருக்கிறது இது வந்து பாதுகாப்பா இருக்காது, இதை நம்ம என்ன பண்ணலாம், ஊட்டியில் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வகத்துல கொண்டு போய் வச்சிடலாம், அங்க வந்து இது பாதுகாப்பா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்தோட தட்ப வெப்ப சூழ்நிலை நல்லா இருக்கு, அதனால இதை அங்க கொண்டு போய் வச்சிடலாம், இங்க அந்த ஃபெசிலிட்டி கொண்டு வர வரைக்கும் இது அந்த இடத்துல இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு எங்களுக்கு படுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா கல்வெட்டுகளை தோண்டி வெளியே எடுத்தா கூட அதை பாதுகாக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அதை படி எடுத்து மக்களுக்கு சொல்றதுலயும் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கான அடுத்த கட்ட திட்டப்பணிகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வெற்றிகரமா நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நமக்கும் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன விஷயம் சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நமக்கு வரலாறு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம முன்னோர்களுக்கு வரலாறு அதிகமாக தெரியவில்லை. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயில் இருக்குல்ல, இதை வந்து ராஜராஜ சோழன் தான் கட்டினாரு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம்தான் எல்லா மக்களுக்குமே தெரிய வருது. வெளிநாட்டு அறிஞர் ஒருத்தர் வந்து கல்வெட்டுகளை ஆராய்ச்சி பண்ணி படிச்சு பார்த்து அவர் என்ன சொல்றாரு, இதை வந்து ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வாழ்ந்திருக்கான், அந்த மன்னன் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாம அந்த உயரத்துல இருக்கக்கூடிய கல் அப்படிங்கிறது எண்பது டன் வெயிட் அப்படிங்கிறதையும் இவங்க கல்வெட்டுல இருந்து படிச்சுதான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த அப்ப இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த உயரத்தை பார்த்துட்டு என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ மொத்த மொத்தமா நிறைய கற்கள்லாம் சேர்த்து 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 வச்சு ஒரு ஆயிரம் செஞ்சிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியும் அவங்க நினைச்சிருந்திருப்பாங்க. அப்ப இதை ராஜராஜ சோழன் கட்டலன்னா இந்த கோயிலை யாரு கட்டினது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் முதல்ல கேட்டப்ப, இந்த கோயிலை யாருப்பா கட்டினது அப்படின்னு சொல்லி, அதாவது ராஜராஜ சோழன் தான் கட்டினா அப்படின்னு சொல்லி கல்வெட்டுல கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி போய் மக்கள்கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து காடு வெட்டி சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் இந்த கோயிலை கட்டினதா அவங்க நம்பிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காடு வெட்டி சோழன்னா என்னப்பா சம்மந்தமே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இதை வந்து கரிகால் சோழன் தான் கட்டினாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆக கரிகால சோழன் என்பவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர், நம்ம ராஜராஜ சோழன் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்ப இந்த கோயில் கட்டி ஆயிரம் வருடங்கள் ஆனது அப்படிங்கிறது, ஆயிரம் வருடங்களுக்கு மேல ஆனது அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியிறப்ப மக்கள் என்ன நம்பிட்டு இருந்தாங்க, இது வந்து காடு வெட்டி சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழன் தான் இதை கட்டினா அப்படிங்கறது அவங்க நம்பிட்டு இருக்காங்க. எப்படியோ சோழர்கள் கட்டினாங்க அப்படிங்கறத மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த இதை கட்டினது யாரு அப்படின்ற கேள்வி தொடர்ந்து எழுந்துகிட்டே இருந்திருக்கே அப்படின்னே சொல்லலாம். அப்ப இது எல்லாத்தையுமே நம்ம ஜென்ரேஷன்ல தான் கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு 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 என்ன பண்றோம், இது இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு வரலாறை நம்ம உருவாக்கி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த உலகம் என்பது எப்படி உருவானது, இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் எப்படி உருவானாங்க, இந்த உலகத்தோட ஆரம்ப காலகட்டத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட இந்த வரலாறை பத்தி நம்ம முன்னோர்களுக்கு கம்மியா தான் தெரிஞ்சிருக்கு. அவங்க தான் அந்த பாதையில பயணிச்சே வந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியறத விட நமக்கு தான் அதிகமா தெரியுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொன்றா பகுத்தறிஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்கோம். கல்வெட்டுகளை படிச்சு அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எடுத்து எடுத்து பார்த்து என்ன பண்றோம், ஓ இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வானியல் ஆராய்ச்சிகள் நிறைய நடக்க நடக்கதான் இந்த பூமி எப்படி தோன்றுச்சு, பூமியோட வடிவம் என்ன, செவ்வாய்க்கோள் என்ன, நிலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம ஜென்ரே ஜென்ரேஷனுக்கு தான் அதிகமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப கூட ரீசெண்டா என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் கட்டின அந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரம் அப்படிங்கிறதா அந்த கோயிலோட பேரு அப்படின்னு சொல்லியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள் கல்வெட்டுகள்ல நிகழ்ந்துகிட்டே இருக்கு.
இத இடையில இருந்த மக்களால சரியா கண்டுபிடிக்க முடியல, கவனிக்க முடியல. அந்த வரலாறை அவங்க தொலைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை மீண்டும் கண்டுபிடிக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய நம்ம மக்கள் தான். இவங்க தான் தொடர்ந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய விஷயங்களை படிச்சிடுறாங்க அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. யாருக்கும் கிடைக்காத ஒரு மிக அரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்கிறதா ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இடையில இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்றாங்க, அவங்க எவாலுவேஷன் இல்லாம இருந்ததுனால அவங்களுக்கு எதுவுமே தெளிவா தெரியல. நமக்கு தெரிஞ்சிருக்கிறதா உண்மை. நிறைய கதைகள் மூலமா நிறைய விஷயங்கள் கடத்தப்பட்டு வந்துட்டே இருக்கும். அப்படி கடத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தா கூட முழுமையான ஒரு கதையா அது தெரியப்படலை அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. ஒரு கதையை ஒருத்தர் சொல்றதுக்கும் அவர் அடுத்தவர்கிட்ட சொல்லி அவர் அடுத்தவர்கிட்ட சொல்லி அவர் அடுத்தவர்கிட்ட சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி வந்துடும். ஒரு ப ஒரு படத்துல நம்ம வடிவேல்கிட்ட என்ன வடிவேல் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொம்புல தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு கேட்பாரு. அப்ப இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, மாப்பிள்ளை சொம்புல தண்ணி கேட்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாரு. இன்னொருத்தர் போய் என்ன சொல்லுவாரு, மாப்பிள்ளை சொம்பு கொடுத்தா தான் தாலி கட்டு வரான் அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொருத்தர் போய் என்ன பண்ணுவாரு, மாப்பிள்ளை தங்க சொம்பு கொடுத்தா தான் தாலி கட்டு வரான் அப்படின்னு மட்டும் சொல்லுவாரு. இந்த மாதிரி குழம்பி குழம்பி வந்து வடிவேலுக்கு கல்யாணம் நடக்காம போயிடும். அந்த மாதிரி ஒருத்தர்ட்ட இருந்து நம்ம இன்னொரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா அது மாறி மாறி போறப்ப அதோட விஷயம் என்பது திருச்சி சொல்லப்படுறதுதான் நடக்கக்கூடிய இயல்பு. அப்ப அந்த மாதிரியான நிறைய செய்திகள் தொடர்ந்து வரலாற்றுல கடத்தப்பட்டு நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாலும் கல்வெட்டுகள் எழுதி வச்சதை நேரடியா பார்த்து படிச்சு இதுதான் விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜென்ரேஷன் நம்ம தான் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய பெருமை நமக்கு இருக்கு. இந்த காணொலி பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.